ஜாதகத்துல வந்து எது ரொம்ப இம்பார்ட்டன்ட், ராசி சக்கரமா இல்ல அம்சமா?
Working hard, but life isn't moving forward? Career Tarot reveals success patterns. Reveal your success path with a career tarot reading.
நிறைய பேருக்கு அம்சத்துல இருந்து பார்க்க தெரியாது. அண்ட் ராசி சக்கரத்துல நீங்க பார்க்கும்போது எந்த வித்தியாசமே உங்களுக்கு தெரியாது. ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒருத்தர் வந்திருந்தாரு. அவருடைய ஜாதகம் வந்து மேஷ லக்னம், லக்னத்திலேயே சனி, 10க்குரியவன் 1ஆம் வீடு, சந்திரன் வந்து 10ஆம் வீட்டுல இருக்கு. அவருக்கு வந்து வேலை இருக்கணும். அவரோட ஜாதகப்படி சொல்ல வேண்டிய கணிப்பு என்னன்னா, வேலை இருக்கணும், நல்ல வேலையில இருக்கணும், படிச்சு முடிச்சவனே வேலைக்கு போயிருப்பாரு, நினைச்ச மாதிரியே வேலை கிடைச்சிருக்கும் அப்படின்ட்டு. ஆனா அம்சா சார்ட்ல எக்ஸாக்ட்லி ஆப்போசிட். ஸோ நான் அம்சா சார்ட்டை வச்சு ப்ரெடிக்ஷன் கொடுத்தேன், அது வந்து கரெக்டா இருந்தது. நான் சொன்னேன், நீங்க தேடி போன வேலை உங்களுக்கு கரெக்டா இருக்காது, ஒரே இடத்துல உங்களால வேலை பண்ண முடியாது, கொஞ்ச நாள் வேலை பண்ணுவீங்க, அந்த வேலையை விட்டுட்டு வரணும்னு தோணும் அப்படின்னு சொன்னேன். அம்சா சார்ட் எப்படி இருந்ததுன்னா, சனி கும்பத்திலையும் அவர் வந்து தசாம்சத்துல விருச்சிக லக்னமா இருந்தாரு. 10க்குரியவன் செவ்வாயும் சூரியனும், அதாவது லக்னத்திலேருந்தும் பாத்தீங்கன்னா 10க்குரியவன் சூரியன், சனிலேருந்தும் பாத்தீங்கன்னா 10க்குரியவன் செவ்வாய், அது ராகுவோட மீனத்துல இருக்கு. யூஸ்வலா 10ஆம் அதிபதி ராகுவோட இருந்தால், இல்ல சனி ராகு இருந்தா தசாம்சத்துல, இந்த புலிப்பாணி அவர்கள் சொன்ன ஒரு அந்த லைன் தான் கரெக்டா இருக்கும், சிகியோடு எவர் சேரினும் தேய்வர். ஸோ அது தேயும் போது நம்ம தேடி போற வேலை எதுவுமே கரெக்டா இருக்காது. தானா தேடி வந்த வேலை தான் சித்தி ஆகும். அவர் படிச்சு முடிச்சிருக்காரு. முடிச்ச உடனே வேலை அவருக்கு வேண்டான்னு சொல்லிட்டு முடிவெடுத்து அவர் IAS IPS படிக்கிறதுக்காக டெல்லிக்கு போயிருக்காரு. அந்த விஷயத்த அவரால் சக்சஸ் பண்ண முடியல. ஏன்னா அந்த 10ஆம் அதிபதி இருக்கும்போது நிறைய காரிய தடைகள் அவருக்கு வந்திருக்கு. திருப்பி அவர் வேலை எடுத்திருக்காரு. அந்த வேலை வந்து எப்படின்னா, தானா தேடி வந்த வேலை, அந்த தருணத்துல வேலை வேண்டும் அப்படின்னு வேலைக்கு போய் சேர்ந்திருக்காரு. 1 இயர் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. அதை முடிஞ்சு என்ன ஒரு 1 இயர் இருக்க சொல்லியிருக்காரு. இவரா ரிசைன் பண்ணிட்டு வந்துட்டார். ரிசைன் பண்ணி ஒரு வருடம் அவருக்கு வேலை இல்லை. நான் சொன்னேன், இல்ல உங்களுக்கு செவ்வாயும் ராகுவும் சூரியனோட இருக்கு, ஸோ நீங்க ஊரை விட்டு வெளியில போய் தான் வேலை பண்ணணும். அவர் படிச்சது டெல்லியில, அவர் திரும்பி வந்து வேலை பார்த்தது, வேலை பார்க்கணும்னு நினைச்சது வந்து சென்னையில. நான் சொன்னது, நீங்க திருப்பி சென்னை வர முடியாது, நீங்க வெளியூர்ல கொஞ்சம் தூராந்திர தேசத்துல தான் வேலை பண்ணணும். அதே மாதிரி வர வேலையை தான் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். நீங்களா இந்த மாதிரி தான் வேலை இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா கரெக்டா இருக்காது அப்படின்னு சொன்னேன். அவரும் தேடி போயிருக்காரு, எந்த வேலையும் வரவில்லை. அதே மாதிரி அவர் 10ஆம் வீட்டுல சனிலேருந்து புதன் வந்து 10ஆம் வீட்டுல இருக்கு. ஸோ இவர் ஏதோ ஒரு விதத்துல குழந்தைகள் இல்ல டீச்சிங் ப்ரொஃபஷனுக்கு போனா கொஞ்ச நாளைக்கு நல்லா இருக்கும் அப்படிங்கிறது சொன்னேன். ஆமா, அவருக்கும் அந்த எண்ணம் இருந்திருக்கு. ஸோ ஒரு தசாம்சா வச்சுதான் உங்களால கரெக்டா கணிச்சு சொல்ல முடியும், இவங்களுக்கு வேலை கரெக்டா இருக்குமா, வேலை நல்லா இருக்காதான். பாவ சக்கரம் வச்சு உங்களால கணிக்கவே முடியாது. பாவத்துல சனி 10ஆம் அதிபதியெல்லாம் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. அதை பார்த்து நிறைய ஜோதிடர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவருக்கு அரசியல் உத்தியோகம் கிடைக்கும், கண்டிப்பா IAS IPS pass ஆவாரு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் தசாம்சத்துல பாத்தீங்கன்னா சூரியன் ராகு இருக்கு. யூஸ்வலா தசாம்சத்துல சூரியன் ரொம்ப வீக்கா இருக்கு, அதாவது 6, 8, 12ல இருக்கு, ராகு கேதுவோட இருக்குன்னா அவங்களால கண்டிப்பா கவர்மெண்ட் ஜாப்ல போய் ஒர்க் பண்ண முடியாது. இதுதான் அந்த அம்சத்துல இருந்து சொன்ன பலன்கள். ஸோ தயவு செய்து உங்க பாவ சக்கரத்தை வச்சு கரியர் கைடன்ஸ் எடுத்துக்காதீங்க. நீங்க கண்டிப்பா தசாம்சத்துல தான் போய் பார்க்கணும். அதுல ரொம்ப கிளாரிட்டியா வரும். அந்த கைடன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். என்ன பண்ணணும் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிற அந்த கரியர் கைடன்ஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கும். அதனாலதான் அம்சா சார்ட்டுங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் சார்ட்டா மாறிட்டு வருது. இந்த பாவத்தை பார்த்தேன் அதனால பார்த்து சொன்னேன்னா உங்களுக்கு எந்த கைடன்ஸும் கரெக்டா வராது. உங்களுக்கு இப்ப கரியர் பத்தின ஏதாவது கைடன்ஸ் வேணும்னா என்னோட வாட்ஸ்அப் நம்பர் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, கனெக்ட் பண்ணுங்க. நான் கண்டிப்பா உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன். நன்றி, வணக்கம்.